ஒரு சிறிய வனத்தில் குருவி, கிளி, காகம் மூவரும் நண்பர்களாக வசித்து வந்தனர். அவற்றில் குருவி சிறியதானாலும் மிகவும் அறிவாளி, கிளி அழகான பச்சை குண்டலங்களுடன் பேசுபவராகவும், காகம் அழகில்லை என்றாலும் ஞானி மற்றும் முதலாளியாகவும் இருந்தது. ஒரு நாள் மூவரும் புது உணவு வகை காண வேண்டிய திட்டத்தோடு புறப்பட்டனர். வழியில் குருவி சொன்னது, நாம் கூட்டமாக பயணித்தால் பாதுகாப்பாக இருக்கும். அதற்கு கிளி, ஆமாம், எல்லா இடங்களையும் சந்தோஷமாக சுற்றலாம் என்று உற்சாகமாக சொன்னது. ஆனால் காகம் சிரித்து, நான் இப்படி அலைந்து விட மாட்டேன், நீங்கள் சிக்கிக்கொண்டால் எனக்கு வருத்தமாகாது என்று விட்டு தனியாக பறந்தது. குருவி கிளி சேர்ந்து பறந்தபடி ஏதேனும் உணவை கண்டு பிடிக்க முயன்றபோது வலையில் சிக்கிக் கொண்டன. ஐயோ, இப்போது என்ன செய்வது என்று கிளி கவலையுடன் குருவியிடம் கேட்டது. குருவி அமைதியாக இருந்தது. அப்போது காகம் வந்தது. காகம் தன் கடினமான துன்பங்களுக்கு பழகியிருந்ததால் ஒரு கூர்மையான கல் கொண்டு வலையை அறுத்து மூவரும் மீண்டும் அப்புறப்பட்டனர். மூவரும் சந்தோஷமாக பறக்க ஆரம்பித்தனர். காகம் கூறியது, எப்போதும் சிரமங்களில் மட்டும் துணை போடுவது போதாது, நண்பர்களாக இருந்தால் அதற்கும் மேலாக பகிர்ந்து வாழ வேண்டும். அதற்கு குருவியும் கிளியும் சிரித்தபடி, நீங்கள் எப்போதும் நல்ல புத்தியுள்ளவர்தான் என்று கூறி நன்றி தெரிவித்து தங்கள் வீடுகளுக்கு பறந்து சென்றன. என்றும் நாம் மற்றவர்களோடு அன்போடும் நட்போடும் இருக்க வேண்டும்.